Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு தினமும் ஒரு மகத்தான நாட்களாக சாயப்பா அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில் இதற்கு மேலே இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலையில் நான் இருந்து என்னுடைய நம்பிக்கையை முழுவதும் சாயப்பா மேலே வச்சு நான் என்னுடைய போராட்டத்தில் இறங்கி அதில் பெற்ற வெற்றி என்னால் மறக்கவே முடியாது. இதற்கு நம்ம அன்பேசாய் குடும்பம் பெரிய அளவில் எனக்கு உதவிகள் செய்து என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சிக்கல்களையும் போக்கி இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துல நான் இருக்கேன். அதனால் அன்பேசாய் அப்பாவுக்கு நன்றிகள் அப்படின்னு சொல்லி அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு வரியில் முடிக்க வேண்டிய பதிவே கிடையாது. நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ கொடுத்துருந்தேன். இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, அந்த இடத்துல இருந்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில தான் நாம் சரித்திரம் படைக்கவே முடியும். அப்பேற்பட்ட விஷயங்கள் அந்த இடத்துல உங்களுக்கு நிச்சயமா நடக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. உங்க வாழ்க்கையிலையும் இந்த சாய்ராம் மாதிரி நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும். அதற்கு உங்களை முழுவதும் அன்பேசாய் குடும்பத்தில் இணைச்சிக்க முயற்சி பண்ணுங்க. ஒவ்வொரு ஆடியோவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்காக மட்டுமே. உங்க மனசுல எதெல்லாம் ஆணித்தரமா பதியுதோ அது உங்களுக்கான பதிவு. ஒரு ஒரு விஷயத்தையும் யோசிச்சு பார்த்து அந்த பதிவுக்கு அப்புறம் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் இவ்வளோ இருக்குதே அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அவங்களோட வாழ்க்கையை தான் வெற்றிகரமாக அமையுது.
இங்கே வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு ஏராளமானவர் காத்துட்ருக்காங்க. ஆனால் அத்தனை பேருக்கும் அது நடக்கலை. இதில் சிலருக்கு மட்டும்தான் நடக்குது, பலருக்கு நடக்கலை. அந்த பலர் அந்த சிலரில் ஐக்கியமாகணும். அப்போ நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் பலருக்கு நடக்குது, சிலருக்கு நடக்கலை. அந்த நிலையை நாம் இங்கே கொண்டு வரணும். ஒவ்வொரு தனி மனிதனோட வாழ்க்கை புனிதமானதாக இருக்கணும். நம்மளை உதாரணத்துக்கான ஆட்களாக கொண்டு வரணும். அவரை மாதிரி வாழணும், இவரை மாதிரி வாழணும், அவரை மாதிரி நல்லதை பேசு, அவரை மாதிரி நல்லதை செய்ய, அவரை மாதிரி அன்பை வெளிப்படுத்து அப்படின்னு அத்தனை பேரும் நம்மளை உதாரணத்தோட கை காட்டணும். இதை தான் சாயப்பா விரும்புகிறாரு. சாயப்பாவோட விருப்பத்தில் இதுவும் ஒன்று. அப்போ சாயப்பா விரும்புகிற மாதிரி நம்ம வாழ்க்கைய மாற்றணும். அது ஆரம்பத்தில் கஷ்டம்தான். ஏன்னா நம்மளுடைய கேரக்டர்ஸ் அப்படின்றது ரத்தத்தில் ஊறுனது. அதை நாம் அவ்வளோ எளிதாக மாற்ற முடியாது. ஆனால் கஷ்டப்பட்டா மாற்றலாம். மாற்றவே முடியாது, வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னா நாம் அதை பற்றி முயற்சி பண்ண வேண்டியதே இல்லை. ஆனால் எளிதில் மாற்ற முடியாது, ஆனால் கஷ்டப்பட்டா மாற்றலாம் அப்படின்ற ஒரு நிலை உங்கள் மனசில் வந்துருச்சுனாவே நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவீங்கன்றது தான் நிச்சயம். அதை தாண்டி உங்கள் மனநிலை எப்படிப்பட்டதுன்றதை சாயப்பா பார்த்துட்டு தானே இருக்காரு. நீங்கள் இதை எத்தனை நாள் செய்வீங்கன்ற வரைக்கும் நம்ம சாயப்பாவுக்கு தெரியும். நம்ம சாயப்பாவுக்கு தெரியாமல் ஏதாவது இருக்குதா? எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். அப்போ நம்ம மனநிலையில் ஒரு நல்ல விஷயங்களை கேட்கும்போது நம்ம மாறிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது சாயப்பாவுக்கு தெரியும். நீங்கள் இந்த பதிவை பார்க்கறதால நீங்கள் மாறணும்னு நினைக்கிறீங்க. அப்போ இந்த பதிவு உங்கள் மனசில் இருக்கிற வரைக்கும் அது மாறணும்னு தோணும். இந்த பதிவு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டுட்டு போக போக நீங்கள் மாற மாட்டீங்க, அதே மாதிரி தான் இருப்பீங்க.
அப்ப அந்த சிலர் எப்படி வெற்றி அடைகிறாங்க அப்படின்னா, அந்த பதிவுல சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் எனக்கு உட்பட்டது, என்னையே சார்ந்தது. அப்போ இந்த விஷயங்கள் மூலமாக தான் சாயப்பா எனக்கு சில விஷயத்தை வெளிப்படுத்துறாரு. இந்த விஷயத்தை செய்யணும்னு அவரு எதிர்பார்க்கிறாரு. ஆனா நானும் இன்னமும் இந்த விஷயத்தை செய்யாம இருக்கனே. நான் என் சாயப்பாவை என்னைக்கும் காக்க வைக்க மாட்டேன். ஏன்னா அவர் எனக்காக காத்திருக்க கூடாது. நான் தான் என் சாயப்பாவுக்காக காத்திருக்கணும். ஏன்னா அவர் பெரியவர், என்னுடைய குரு, என்னுடைய தெய்வம். ஏன் என்னோட மாதா பிதா குரு தெய்வமா என் சாயப்பா இருக்கும்போது அத்தனை உறவுகளும் அவர் தானே. அப்ப அவரை நான் காத்திருக்க வைக்கக்கூடாது. அப்படி வச்சிருந்தா நான் பெரிய பாவத்தை செய்கிறேன். என்னுடைய சாயப்பாவை நான் இனிமே காக்க வைக்க மாட்டேன். அவருக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் அவரோட குழந்தையா இருக்கிற நான் அவருக்கு தரமாட்டேன். அதனால இந்த பதிவுகள்ல என்னென்ன விஷயங்களை என்னால செய்ய முடியுமோ அதை நான் இனிமே சிறப்பா செய்ய போறேன். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் என்னோட சாயப்பா விரும்புறாரு. அவருடைய குழந்தையா இருந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி என் வாழ்க்கையை நான் சந்தோஷமா, நிம்மதியா, ஆனந்தமயமா நான் வாழுவேன் அப்படின்னு உங்க மனசுல அந்த எண்ணங்கள் இருக்கணும். நான் இப்ப இதை சொன்னேன் தானே, இதுல என்னென்ன வார்த்தைகள் உங்க மனசுல போய் நிக்குதோ அதை இந்த கமெண்ட்ல போடுங்க. இது நிறைய பேர் வேகமா இருக்காங்க. 5 நிமிஷத்துல நமக்கு தேவையானது இருக்குதா இல்லையா, இருந்துச்சுன்னா பார்க்குறாங்க, இல்லைன்னா பதிவை பார்க்கல. வேகமா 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 போகணும்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில சாதிப்பதுன்றது பெயரளவுக்கு மட்டுமே இருக்கும். யாரு பொறுமையா நிதானமா ஒவ்வொரு வார்த்தைகளையும் இது எனக்காக ஏன் அப்பா சொல்லப்பட்டது அப்படின்னு அந்த வார்த்தைகளுக்கு சொந்தம் கொண்டாடுகிறார்களோ, அந்த வார்த்தையை தன்வசம் வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களே வாழ்க்கையில சாதிக்கக்கூடியவர்கள். அவர்களே சாயப்பாவுக்கு விருப்பமானவர்களும் கூட.
என் வாழ்க்கையில் நான் எனக்காக வாழ்ந்தேன், அடுத்தது சாயப்பாவுக்காக வாழ்ந்தேன், அதுக்கப்புறம் எனக்காகவும் சாயப்பாவுக்காகவும் வாழ்ந்தேன். அப்போதான் என் வாழ்க்கையே எனக்கு ஃபுல்ஃபில் ஆச்சு. அப்போ அவருடைய விருப்பம் என்னுடைய விருப்பமாக போச்சு. அப்போ ஒரு ஸ்டேஜில் என்னுடைய விருப்பம்தான் சாயப்பாவோட விருப்பமா அப்படின்ற மாதிரியே போயிடுச்சு. இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணால் அது சாயப்பாவோட விருப்பமாக நான் நினைக்கிறேன். அதே போல் கெட்ட விஷயங்கள் ஏதாவது என் மனசில் வந்துடுச்சுன்னா அது சாயப்பாவுக்கு எதிரானவர்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரியும் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் நாம் நல்ல இடத்துக்கு போக முடியும், நல்ல இடத்துல நிற்க முடியும், ஏன் நல்லதையே நாம் செய்யவும் முடியும். ஸோ நல்லதை செய்வதன் மூலமாக சாயப்பாவோட விருப்பமானவர்களாக நாம் நிற்கவும் முடியும். நம்மளை சாயப்பா பார்க்க விருப்பப்படணும். நமக்கு உதவி செய்வதில் அவர் முன்னாடி வந்து நிற்கணும். உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே நமக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடத்தணும். அது எல்லாம் நான் உணர்கிறேன். நான் நினைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சிறப்பான வழியை எனக்கு ஏற்படுத்துகிறாரு. சில நேரத்தில் தாமதமானாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா அவர் உங்களை ஏமாத்துறதற்காக தாமதிக்கலை. நீங்கள் வாழ்க்கையில் எப்பையும் ஏமாறக்கூடாது. வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதை விட இன்னும் உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்கணுன்றதுல அவர் ஆர்வம் உள்ளவராக இருக்கார். அவருடைய இன்ட்ரெஸ்ட் என்னன்னா உங்களை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு. உங்கள் வளர்ச்சி அவர் கண்கள் முன்னாடி தெரியுது. உங்களோட வளர்ச்சி அவருக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நீங்க நல்லா வாழ்ந்து தலை நிமிர்ந்து நிற்கணும்னு அவருடைய விருப்பம். அப்போ இது எல்லாம் அவருடைய விருப்பமா இருக்குதுன்னா நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் எத்தனை இருக்குதுன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரே விஷயம்தான், சாயப்பாவை தெரிஞ்சுக்கணும்னா அவர் எப்படி நம்மளை வழி நடத்துவதை நாம புரிஞ்சுக்கிறோம்னா நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு எப்படிப்பட்டதுன்றதை தெரிஞ்சுக்கணும். உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிடிச்ச தெய்வங்கள். ஒரு வீட்டில் அப்பாவுக்கு ஒரு தெய்வம் பிடிக்குது, அம்மாவுக்கு ஒரு தெய்வம் பிடிக்குது. அவங்களுக்கு 2 குழந்தைங்கன்னா 2 குழந்தைங்களுக்கு வேற வேற தெய்வம். ஏன் வேற வேற மதத்தில் இருக்கிற தெய்வத்தை கூட பிடிக்குது. ஏன் ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏன் 4 தெய்வத்தை பிடிக்குது? இப்போ எந்த தெய்வமாவது இவங்க கிட்ட நேரடியாக வந்து பேசியிருக்காங்களா? ஏன்னா எந்த தெய்வமும் நேரடியாக பேசாது. அந்த அளவுக்கு நாம புண்ணியம் பண்ணலை. அப்போ தெய்வங்கள் எப்படி பேசும்? உணர்வுகள் மூலமா. தெய்வத்தை யாராலையும் நேராக பார்க்கவே முடியாது. பார்த்தா அதுதான் அந்த மனுஷனுடைய கடைசி நாள். தெய்வத்தை நேராக பார்த்தா. ஏன்னா தெய்வம் அந்த அளவுக்கு வெளிச்சமானது, கண்கள் கூசும். இது பைபிளில் பழைய ஏற்பாடுல போட்டிருக்கு. பழைய ஏற்பாடு I think புதிய ஏற்பாடு, மோஸ்ட்லி பழைய ஏற்பாடாக தான் இருக்கும். இப்போ தெய்வத்தை உணர்வு நிலையில தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மொத்தம் 4 பேருனா 4 பேருக்கும் 4 விதமான கடவுள். ஏன் நம்ம வீட்டில் பாருங்க, அப்பாவுக்கு எல்லாம் பொதுவான கடவுள் கும்பிடுவாங்க, அம்மாவுக்கு பெருமாள், பிரதருக்கு ராகவேந்திரா, சிஸ்டருக்கு தட்சிணாமூர்த்தி. எப்படி பாசிபிள் ஆகுது? எனக்கு நமக்கே தெரியும் எதுன்னு. அப்போ சாயப்பாவையும் அவங்க வணங்குறாங்க. ஆனா அதை தாண்டின ஒரு ஆஸ்தான தெய்வம் ஒரு குடும்பத்துல எப்படி 4 பேருக்கும் 4 தெய்வத்தை பிடிச்சிருக்கு? இன்னும் சில குடும்பத்துல அப்பாவுக்கு ஒரு தெய்வம் ஹிந்து தெய்வம், அம்மாவுக்கு ஒரு ஹிந்து தெய்வம், பிள்ளைக்கு வேற மத கடவுள் ஜீசஸா இருக்கலாம். அப்போ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காரண காரியம் இல்லாம இந்த எந்த நகர்வுகளும் இங்க இல்லை. அப்போ நமக்கு சாயப்பாவை இவ்வளோ தூரம் பிடிச்சிருக்குது. பிடிச்சிருக்குதுன்னா அது வார்த்தை ரொம்ப சாதாரணமானது. ஸோ அவரோட ஆத்மாவில் நம்ம கலந்துருக்கோம். நம்ம ஆத்மா அவரோட ஆத்மா கலந்துருக்குது. நாம கூட கோவப்பட்டு கூட 10 நாள் சாமி கும்பிடாம இருப்போம் சாயப்பாவை. ஆனால் அவரோட ஃபோட்டோவை பார்த்த உடனே நம்ம பிரச்சனைகள் இன்னும் அதிகரிச்சிருக்கும். ஆனாலும் அவரை பார்த்த உடனே ஒரு முகத்தில் ஒரு மலர்ச்சியும் ஒரு நம்பிக்கையும் இருக்கும். இன்னும் சில பேருக்கு கோபம் இன்னும் அதிகமாக இருக்கும். நான் உன்னை நம்புனேனே, கடைசியில் இப்படி கழுத்தை வாரிட்டியே, காலை வாரிட்டியே சொல்லுவோமா இல்லையா? ஸோ கண்டிப்பாக சொல்லுவோம்.
அப்போ ஏன் நமக்கு மட்டும் சாயப்பாவை இவ்வளோ பிடிச்சிருக்குது? நம்ம ஏன் சாயப்பா மேலே இவ்வளோ பைத்தியமாக இருக்கும்? அவர் நமக்கு நல்லது செய்யணுன்றதுக்காகவா? இது நான் நிச்சயமாக ஒத்துக்கவே மாட்டேன். இங்கே பாதி பேர் அதுக்காக இல்லை, பிரச்சனைகளுக்காக தான் சாயப்பாவை நெருங்கணும். ஆனால் இப்போ சாயப்பா நல்லது செய்வாங்கன்றதுக்காக பைத்தியம் மாதிரி இங்கே யாரும் இல்லை அவர் மேலே. ஏன்னா நல்லது செய்யணும்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கோயிலுக்காக போய் உட்காருவாங்க. நாம் அதுக்கெல்லாம் விருப்பப்படலை. அவரை பார்த்தாவே போதும், ஏன் எனக்கு அவரை பார்த்தாவே போதும், அவரை கண்களை பார்த்தா போதும், அவர் அப்படியே கம்பீரமாக கால் மேலே கால் போட்டு ஒய்யாரமாக உட்காந்துருக்காரு, அதை பார்த்தாவே போதும், அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இங்கே நிறைய. அப்போ எப்படி இப்படிப்பட்ட விஷயங்கள் இங்கே வந்திருக்குது அப்படின்னா, அப்போ அவர் நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக வந்தவங்க தான். அவர் நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, அவரை பார்த்தா போதும், அவர் இருந்தா போதும், இதை வச்சு என் வாழ்க்கையை ஓட்டிடுவேன்னு சொன்னவங்க நிறைய. ஏன் ஈவன் பேசக்கூடிய நானும் அப்படிப்பட்டவங்க தான், கேட்கக்கூடிய நீங்களும் அப்படிப்பட்டவங்க தான். இப்போ புதுசாக யாராவது அன்பே சாயில வந்து என்ன இது பிரச்சனை தீர்ப்பதற்கு தானே கடவுளை தேடுறோம் அப்படின்னு சொல்லுவீங்க, நினைப்பீங்க. ஆனால் அன்பே சாய் குடும்பத்தில் வாழ்ந்து பாருங்க, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைன்ற ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. எந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரபலமாயிடுவீங்க உங்கள் தொழில் மூலமாக. இது ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் இப்போ சொல்லுற கொஞ்ச நாளில் நீங்கள் சொல்லுவீங்க, அன்னைக்கு ஒருத்தன் பேசுனா இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, இந்த பிரச்சனைகளை தாண்டி நீ பிரபலம் ஆவன்னு சொன்னா கரெக்டாக ஆயிட்ட அப்படின்னு. ஏன்னா இது நடக்குது, நடந்தே தீரும். அப்போ நீங்க அவரை தேடி போகல, அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். புரியுதா உங்களுக்கு? ஒரு 1000 பேர் சாயப்பாவை கும்பிட்றாங்கன்னா உலகத்தில் இருக்கிறவங்க, சும்மா ஒரு கணக்குக்காக சொல்றேன், 1000 பேர் சாயப்பாவை வணங்குறாங்க. அதில் 100 பேர் மட்டும்தான் எந்த பிரதிபலனும் பார்க்காம அவரை பார்த்தாவே போதும், அவரோட முகத்தை பார்த்தாவே போதும், எனக்கு துன்பங்கள் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படலை. அவர் ஆனந்தமயமான முகம், அவரோட அமைதியான முகம், அவரோட கண்கள், அதை பார்த்தாவே போதும், நான் வாழ்ந்துடுவேன். அதில் அப்போ எத்தனை பேரில்? 1000ல் 100 பேருக்கு மட்டும். மீதி 900 பேர். அன்பே சாயில ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் சாய்பாபா 1000 பேர் வணங்குறாங்கன்னா அதை சொல்கிறேன். அன்பே சாயில நான் பாதிக்கு பாதி மார்க் கொடுப்பேன். அப்போ எப்படி நடக்குது இங்கே, என்ன சாத்தியம்? அப்போ போன ஜென்மத்தில் நாம் அவர் கூட வாழ்ந்திருக்கோம், அதுக்கு முந்தின ஜென்மத்தில் நம்ம வாழ்ந்திருக்கோம். ஸோ எப்பெல்லாம் நம்ம ஜென்மம் எடுக்கிறோமோ அப்பெல்லாம் அவருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய உறவு பாலம் ரொம்ப பலமாகவே இருக்கு. அப்போ அவர் இந்த பிறவியில மட்டும் உங்களை பார்க்கல, போன பிறவியிலும் பார்த்தாரு, அதுக்கு முந்தின பிறவியிலையும் பார்த்தாரு, அடுத்த பிறவியிலும் பார்ப்பாரு, அதுக்கு அடுத்த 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 வர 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 பிறவிகளிலும் பார்ப்பாரு. ஸோ அவரோட கண்களுக்கு நாம குவாலிஃபைடா இல்லையா? நம்மளோட ஆன்மா என்னைக்கு அடுத்த பிறப்பு இல்லையோ அன்னைக்கு நாம் குவாலிஃபைடு. அன்னைக்கு அவரோட பாதத்தில் நாம் நம்ம ஆன்மா போய் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பிறப்பு கிடையாது. ஆனால் அதுக்கப்புறமும் ஏதாவது ஒரு டியூட்டி ஒன்று இருக்கும். அது எந்த டியூட்டின்னு யாருக்கும் தெரியாது. அதெல்லாம் தெய்வீக ரகசியம். ஸோ வாழ்க்கை, கடவுள், மனிதர்கள், மனிதர்களுடைய குணங்கள், இது எல்லாமே ஆழமாக திங்க் பண்ண பண்ண நம்ம மனசில் இருக்கக்கூடிய பயங்கள் போயிடும். ஒரு மனுஷன் உங்களுக்கு ஆ ஊனா மிரட்டுறான், அந்த மனுஷனை நீங்கள் புரிஞ்சுக்கல, அதனால அவன் பார்த்தா உங்களை பலமானவனா தெரிகிறான். ஒன்ஸ் நீங்கள் அவனை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவனோட பலகீனத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் அவன் உங்களை பார்த்து பயப்படுவான். அதுக்காக அடுத்தவங்களோட பலகீனத்தை பயன்படுத்திக்க சொல்லலை. எல்லா மனுஷனையும் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம எந்த மனுஷனை பார்த்தோம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மனுஷனை பார்க்கும்போது அவங்ககிட்ட நீங்கள் பேசுறீங்கன்னா, நீங்கள் அவனா மாறினா அவன் எப்படிப்பட்டவன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
என் லைஃப்பில் யார் நம்மளை மொட்டடிக்க போகிறாங்கன்னு தெரியும், யார் நமக்கு உதவி செய்ய போகிறாங்கன்னு தெரியும். எந்த ஒரு மனுஷன் என் கண்ணுக்கு முன்னாடி தேவையில்லாத விஷயங்களை பேசி இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறானோ அவனே எனக்கு பிரச்சனைக்குரிய மனுஷனாக மாறுவான். இது வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு மனுஷங்களையும் கணித்த விதம். ஸோ இனிப்பாக பேசுகிறவ நமக்கு கசப்பை கொடுப்பான், கசப்பாக பேசுகிறவ நமக்கு இனிப்பை கொடுப்பான். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூல் படிக்கும்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கெல்லாம் போவேன். அப்போ என் ஃப்ரெண்டோட ஒரு அம்மா சிடு சிடு சிடுன்னு இருப்பாங்க. இன்னொரு ஃப்ரெண்டோட அம்மா ரொம்ப தேன் மாதிரி பேசுவாங்க. அந்த சிடு சிடுன்னு பேசுவாங்களே, எப்போ அவங்க வீட்டுக்கு நான் போனாலும் சரி, டேய் வீட்டுக்குள்ளே வாடா அப்படின்வாங்க. இல்லைம்மா நான் கிளம்புறேன். டே வாடா இப்போதான் கிளம்புறான் நம்ம உக்கார் அப்படின்னுவாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா முருவலான தோசை, வெங்காய சட்னி எடுத்துட்டு வந்து சுட்டு கொடுப்பாங்க. இன்னொரு அம்மா வீட்டுக்கு போவேன், இன்னொரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போவேன். அவங்க வீட்டை பார்த்தா தேனாட்டம் பேசுவாங்க. ஆனால் ஒரு டம்ளர் தண்ணி கூட இருக்காது. ஆனால் அந்த தேனாட்டம் பேசக்கூடிய அம்மா என்னை பின்னாடி இருக்கிறவங்க கிட்ட என்னை வந்து இவனால தான் என் பையன் கெட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. ஆனால் அந்த சிடு சிடுன்னு பேசுகிறவங்களோட அம்மா இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து என்னைக்கும் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை எங்கேயும் எப்பையும் யாருக்கிட்டையும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொன்னதே இல்லை. அப்போ நாம் இந்த உலகத்தில் என்ன பண்ணுறோம்? யாராவது ரொம்ப ஸ்வீட்டாக தேனாட்டம் பேசுனா பா எப்பேற்பட்ட நல்ல மனுஷன்ப்பா அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஸோ ஒரு மனுஷன் இந்த மாதிரியான மனிதர்களை பார்த்து மனசை பறி கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுடைய சுயரூபம் தெரிஞ்சதுக்கப்புறம் அப்போதான் தான் ஏமாற்றப்பட்டோம் அப்படின்ற ஒரு விஷயமே அவங்களுக்கு அப்போதான் புரியுது. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் எது எதெல்லாம் நல்லதுன்னு நினைச்சீங்களோ அது எல்லாம் கெட்டதா, எது எதெல்லாம் கெட்டதுன்னு நினைச்சீங்களோ அது எல்லாம் நல்லதா இருக்குதுன்னா வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு எந்த புரிதலும் புரிஞ்சிக்கவே முடியலை. இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு.
அப்போது உங்கள் மனசை நீங்கள் கொஞ்சம் ப்ராட் மைண்டாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் சாயப்பா என்ன சொல்ல வராருன்றதை தெரியும். சாயப்பா சொல்ல வர்றதுக்குள்ள சாயப்பாவுக்கு நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். அதுதான் மிகப்பெரிய தப்பு. அவர் வந்தார், பேசினார், சில விஷயத்த சொன்னார், அதை நம்ம ஏற்றுக்கணும். நம்ம வாழ்க்கை அவரை நோக்கி தானே. என்னைக்கு அதை நீங்கள் திட்டவட்டமாக நம்புறீங்களோ அன்னைக்கே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த உறுதிப்படுத்தின வெற்றி தான் உங்கள் வாழ்க்கையோட பாதையையே மாற்றப்போகுது. இதை எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சு அதன்படி நடப்பதற்கு நீங்கள் முயற்சிகள் செய்யணும். வாழ்க்கைன்றது மிக பெரிய அளவில் ஒரு ஆனந்தத்தையும் வரத்தையும் கொடுக்க வேண்டியது. நாளைக்கு 3ஆம் தேதி 9 மணிக்கு லைவ் இருக்குது. மறக்காமல் எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள். அன்பே சாயின் 6 கட்டளைகள் நான் வந்து யூடியூப்பில் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் ஸ்டேட்டஸ் வச்சுருக்கேன். வாட்ஸ்அப் நம்பர் யாராவது இங்கே கேட்டாங்கன்னா என்னுடைய நம்பர் தயவு செய்து அவங்களுக்கு கொடுங்க. ஸோ நானும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. WhatsApp number 8122000332. ஓகேங்களா? இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அன்பே சாயின் 6 கட்டளைகளை நான் ஒரு வார்த்தை ஒரு தடவை சொல்லிடுறேன். காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கணும். எல்லா காலை கடன்களையும் முடிச்சுட்டு 5:30 மணிக்கு ஆரத்தி எடுக்கணும். தினமும் 1 மணி நேரம் மௌன விரதம் இருக்கணும். 4ஆம் தேதி மட்டும் ஆரம்பிக்கிற அன்னைக்கு மட்டும்தான் நீங்கள் முழு நேர விரதம், காலையில் 6 to 6. நாலாவது, உணவு கட்டுப்பாடும் மனக்கட்டுப்பாடும் மிகவும் அவசியம். உணவு கட்டுப்பாடில் உப்பு, காரம், புளி, இனிப்பு இதெல்லாம் பாதியாக குறைக்கணும். ருசிக்கு நம்ம அடிமையாகக்கூடாது. இந்த 48 நாட்களில் நான் வெஜிடேரியன் எடுக்கவே கூடாது, இறைச்சிகள் எடுக்கக்கூடாது. ஹோட்டல் சாப்பாடு 90% அவாய்ட் பண்ணணும். அதையும் மீறி நீங்கள் சாப்பிட்டா சாத்வீகமான ஃபுட்டு என்னது, இட்லி, இடியாப்பம், இது மாதிரி எண்ணெய்கள் அதிகம் இல்லாத உணவுகளை தான் இந்த 48 நாட்களுக்கு நீங்கள் சாப்பிடணும்.
அஞ்சாவது, யாரிடமும் கோபப்படக்கூடாது. யாருக்கிட்டையும் கோபப்படக்கூடாது. அப்படி நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா சாயப்பா முன்னாடி 5 நிமிஷம் கண்களை மூடி மன்னிப்புகள் கேட்க வேண்டும். ஆறாவது, இந்த பூஜை முறைகள் எதற்காக அப்படின்னு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தெரியும்ல எதற்காகன்னு இந்த பூஜை முறைகள். உங்கள் வீட்டில் யாராவது கேரக்டர் சரியில்லைன்னா அந்த கேரக்டரை நல்லபடியாக மாற்றுவதற்கு தான் இந்த பூஜை. இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டாக நாளைக்கு காலையில் 12 மணி ஆடியோவில் ரொம்ப தெளிவாக நான் கொடுக்குறேன். அந்த ஆடியோவை நான் நிச்சயமாக கேளுங்க. நாளை காலைக்கு 12 மணிக்கு கொடுக்குற ஆடியோவை 100% எல்லாருமே கேட்கணும். அதை கேட்டு நாளைக்கு நைட்டு 9 மணிக்கே லைவில் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குதோ எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதிக்கிட்டு லைவ் வர நேரத்தில் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்டையும் நாம் நிச்சயமாக படிப்போம். தேவையில்லாத கமெண்ட் வந்து தயவு செய்து கொடுக்கக்கூடாது. அதாவது நம்ம எதை பற்றி நாளைக்கு பேச போகிறோமோ அதை பற்றி தான் உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம வந்து அடுத்த நாள் 48 நாளுக்கு உண்டான பயிற்சிகளை நம்ம 100% செஞ்சு இது பண்ண முடியும். லைவ் வந்து கரெக்டாக 9ல இருந்து 9 மணிக்கு ஆரம்பிச்சிடும், 10 மணிக்கு முடிஞ்சிடும். ஸோ எல்லாமே சிறப்பாக நம்ம செய்வோம், வாழ்வோம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.